குவாலிஃபிகேஷன்லாம் இல்லைப்பா, என்னை நல்லா பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு ரெண்டு வேளை எனக்கு சாப்பாடு போட்டால் போதும். லைக் பிரேக்கப்னாலே பெயின்ஃபுல் தான். அதை லவ் ஃப்ரெண்ட்ஷிப்னு நான் பிரிக்க விரும்பலை. ஆக்சுவலாக ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் relationship இல். இந்த சோஷியல் மீடியா செகண்ட்னு சொல்லிக்கலாம். லைக் எப்படின்னா லவ் அப்படியே கொலாப்ஸ் பண்ணி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு போட்டு தாக்கிட்டாங்க. ஸோ பார்ட்னர்ஸ் அப்படின்னாலே அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்துட்டு லைக் எல்லாரும் ஆக்சுவலாக மூவ் ஆன் ஆகுறது நல்ல விஷயம், அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்காகவே அழுதுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, மூவ் ஆன் ஆயிக்கலாம். லவ் பண்ணா அந்த பையனை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்ற வரைக்கும் ரொம்ப டெடிகேட்டிங்காக இருப்பாங்க. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஓப்பனாக என்கிட்ட சொல்லணும், அதுதான் மெயின் விஷயம். அப்படியே ஒரு ஆள் இருந்தால் ஓகே. அந்த டாமினேட்டிங் மட்டும் இல்லாமல் ஈகோ இல்லாமல் நீயும் நானும் ஈக்குவல் தான் அப்படின்ட்டு இருந்தால் நல்லா இருக்கும், relationship நல்லா இருக்கும். ஹாய் பஞ்சமி.
உங்கள் பேர்? ஓகே. இப்போ என்னன்னா ஒரு லவ் பிரேக்கப் இருக்குது. ஸோ அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு பிரேக்கப் இருக்குது. இது ரெண்டுத்துலையுமே இது ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
லைக் பிரேக்கப்னாலே பெயின்ஃபுல் தான். அதை லவ் ஃப்ரெண்ட்ஷிப்னு நான் பிரிக்க விரும்பலை. ஆக்சுவலாக ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் relationship இல்.
ஓகே.
ஸோ ரெண்டுமே வலிக்கும் தான்.
ஓகே.
லைக் இப்போது லவ் பிரேக்கப் அப்படின்னா வந்துட்டு அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்யூச்சர் பிரேக்கப் ஆகுது அப்படின்றப்போ ரொம்ப வலிக்கும்.
இல்லை ரொம்ப எது
பட் அப்படியே இந்த பக்கம் பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்புன்றதும் ஒரு ஃப்யூச்சர் தான். ஸோ அதுவுமே ஃப்யூச்சர் பிரேக்கப் தான். ஸோ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எனக்கு காட்ட வேணாம், ரெண்டுமே பிரேக்கப்னா வலிக்கும்பா, அவ்வளோதான்.
பிரேக்கப்னாலே வலிக்கும்.
ஆமாம்,
ஓகே. இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஓவராலாகவே இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இருக்க ஜென்ரேஷன் லவ் சுத்தமாக, ஆக்சுவலாக நான் 2K kid தான்.
அப்படியா?
பட் ஆமாம், நான் 2K kid தான். பட் எனக்கு வந்துட்டு இப்போ இருக்க ஜென்ரேஷன் லவ் சுத்தமாக பிடிக்காது. ஆக்சுவலாக வந்தால் ஓகே, இல்லைன்னா ஓகே இல்லைப்பா அப்படின்ற லவ் ஆக்சுவலாக எனக்கு பிடிக்காது. நான் வந்துட்டு 90s love தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே உருகி உருகி நமக்காக ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறது லைக் அதெல்லாம் தான் நல்லா இருக்கும். எப்படி சொல்கிறது, இப்போ நிறைய அந்த ஜென்சி ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் வந்துருச்சுல்ல, அந்த டேர்ம்ஸ் எதுவுமே ஆஸ் அ 2K kid தான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. லவ்னாலே ஒரு மாதிரி லைக் அந்த 90s love தான்.
90s தான். ஓகே. ஸோ நீங்கள் இப்போ சர்வே பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்கள் சர்க்கிள்லையா இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையா இருக்கட்டும், ஸோ ஒரு பெஸ்ட்டான ஒரு லவ் மூமெண்ட்டுப்பா, இதான்ப்பா ஒரு பெஸ்ட்டான ஒரு கப்புள் அப்படின்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? இல்லை அப்படி யாராச்சும் இருக்காங்களா
ஆக்சுவலாக என் லைஃப்லயே பெஸ்ட்டான லவ் மூமெண்ட் அப்படின்னா, ஒரு லவ் கப்புள் அப்படின்னா நான் வந்து என் அம்மா அப்பாவை தான் சொல்லுவேன்.
அந்த விஷயம்? ஓகே.
ஏன் என் அம்மா அப்பாவை சொல்லுவேன் அப்படின்னா, லைக் அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணிக்கிற ஒரு விஷயம் நிறைய இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் அம்மா அப்பாவுக்கு நிறைய சண்டை வரும், ஏகப்பட்ட சண்டை வரும். பட் ஒருத்தர் ஒருத்தர் எங்கேயுமே விட்டு கொடுத்ததில்லை. ஒரு டைம் கூட நம்ம பிரிஞ்சிடலான்னு இது வரைக்கும் அவங்க பேசினதே இல்லை இந்த 25 இயர்ஸில்.
ஓகே.
ஸோ நான் பார்த்ததுலேயே பெஸ்ட்டான லவ் கப்புள் ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னா என் அம்மா அப்பா தான். அண்ட் நானும் வந்துட்டு ஃப்யூச்சரில் அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு தான் இருப்பேன்.
ஐ மீன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
லவ் பண்றோமோ கல்யாணம் பண்றோமோ, பட் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அவங்கள மாதிரி இருக்கணும், அவ்வளோதான்.
அப்படி இல்லையா? அவங்கள மாதிரி இருக்கணும்.
எஸ்.
ஓகே ஓகே, லவ்ல இது ரொம்ப ஒரு ஒஸ்டான விஷயம்பா, இந்த விஷயம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த லவ் இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
லவ்ல ஒஸ்டான விஷயம் அப்படின்னா லைக் இப்போ பார்ட்னர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள ரொம்ப பிலீவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் டிபெண்டடா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ பார்ட்னர்ஸ் அப்படின்னாலே அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்துட்டு லைக் எல்லாரும் லைக் எப்படி சொல்றேன்னா, இது வந்துட்டு அப்போ இருந்ததுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் கைக்குள்ள ஒருத்தர் வச்சுக்கிறது எல்லாமே அப்படியே அடக்கி இது பண்றதுன்னு. பட் அந்த டாமினேட்டிங் அப்படின்றது இப்போ இருக்க ஜென்ரேஷன் லவ்ல ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றேன். அந்த டாமினேட்டிங் மட்டும் இல்லாம ஈகோ இல்லாம நீயும் நானும் ஈக்குவல் தான் அப்படின்ட்டு இருந்தா நல்லா இருக்கும், relationship நல்லா இருக்கும்.
ஆனா இப்ப இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லவ் அப்படின்னாலே தெரிச்சு ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதுக்கான காரணம் என்ன ஆக்சுவலி? லவ்வா இல்ல அதை பண்ற பர்சன்ஸா இல்ல வந்து இப்ப இருக்கிற சொசைட்டியா?
ஆக்சுவலா சொசைட்டி ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லிக்கலாம், அண்ட் சோஷியல் மீடியா செகண்ட்னு சொல்லிக்கலாம். லைக் எப்படின்னா லவ் அப்படியே கொலாப்ஸ் பண்ணி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு போட்டு தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சோஷியல் மீடியால. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா லைக் இப்போ லவ் மேல இருக்க ட்ரஸ்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு எல்லாத்துக்கும். ஸோ அப்போல்லாம் வந்துட்டு லவ் பண்ணா அந்த பையனை கல்யாணம் பண்ணணும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்ற வரைக்கும் ரொம்ப டெடிகேட்டிங்கா இருப்பாங்க. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. லைக் ஒருத்தர் வந்துட்டு ஓகே பிரேக்கப் தானே, அடுத்து மூவ் ஆன் ஆயிட்டு போகலாம். ஆக்சுவலாக மூவ் ஆன் ஆகுறது நல்ல விஷயம், அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதுக்காகவே அழுதுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, மூவ் ஆன் ஆயிக்கலாம். பட் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறது வந்துட்டு எஸ்.
தப்பான விஷயம். ஓகே, சப்போஸ் நீங்க யாராச்சும் ஒரு லவ் பண்றீங்க அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பர்சனை சூஸ் பண்ணுவீங்க? என்ன ஒரு குவாலிஃபிகேஷன்லாம் எதிர்பார்ப்பீங்க அவங்க கிட்ட?
குவாலிஃபிகேஷன் ஆக்சுவலாக லவ்ல எதுக்கு ப்ரோ குவாலிஃபிகேஷன் எனக்கு புரியல.
ஸோ அதெல்லாம் வேண்டாம்.
குவாலிஃபிகேஷன்லாம் இல்லப்பா, என்னை நல்லா பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு ரெண்டு வேளை எனக்கு சாப்பாடு போட்டா போதும்.
ரெண்டு வேலையா மூணு வேலை வேண்டாம்.
ஆக்சுவலா ஆமாமா மூணு, இங்க பாருங்க, ஒரு மனுஷன் மூணு வேளை சாப்பிடுவான் தான் இல்லைன்னு சொல்ல. பட் நான் என்ன சொல்றேன்னா எனக்கு வரவே ரெண்டு வேளை போட்டுக்கிட்டாலே போதும், நான் நல்லா இருப்பேன். ஸோ அவ்வளோதான் ப்ரோ. எனக்கு நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா சோகமா இருக்கும் போது என்னாச்சுன்னு கேட்குற ஒரு ஆள், அவ்வளோதான். சந்தோஷமா இருக்கேன்னா என் கூட சேர்ந்து சந்தோஷப்படுற ஒரு ஆள், அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த எக்ஸ்பெக்டேஷன் நீங்க சொன்ன மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது.
எப்படி இருந்தாலுமே ஓகே, அதாவது உங்களை அன்பா பார்த்துக்கிட்டா போதும்.
ஆமா ஆமா, அன்பா பார்த்துக்கிட்டா போதும்.
நான் சோகமா இருக்கேன்னா அவரும் அந்த இடத்துல வந்து எனக்கு ஆறுதல் பண்ணணும். ஸோ அதையும் ஹாப்பியா இருக்குன்னா அதையும் அவர் ஷேர் பண்ணிக்கணும்.
ஆமா, அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஓப்பனா என்கிட்ட சொல்லணும், அதுதான் மெயின் விஷயம். அப்படி ஒரு ஆள் இருந்தா ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு கிடைக்க எங்க சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Waiting.
So thank you, thank you so much.
Thank you.